Myv three உறுப்பினர்களுக்கு வணக்கம். நேற்று, அதாவது இருபத்தி மூன்றாம் தேதி செய்தித்தாளில் வெளியிட்ட அந்த எச்சரிக்கை அறிவிப்பு என்னவென்றால், myv three கம்பெனியை பற்றி தவறாக பேசும் யூடியூபர்ஸ், மேலும் myv three கம்பெனியினுடைய எம்டி சக்தி ஆனந்தனை பற்றி தவறாக பேசுதல், தவறான வழிகளை சித்தரித்து பேசுறது, இவங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஒரு அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தி வந்து ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிடப்பட்டது. இந்த செய்தியின் தொடர்பாக, இந்த செய்தியினுடைய எதிரொலியாக எந்த எந்த யூடியூப்லாம் வந்து myv three கம்பெனியை பற்றியோ myv three உறுப்பினர்களுக்காக myv த்ரீயை சப்போர்ட் பண்ணி பேசி கொண்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இது பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்து வருகிறது. அதனால் நிறைய யூடியூபர்ஸ் வந்து myv three எம்டியான சக்தி ஆனந்தனை சந்திப்பதற்காக திட்டம் தீட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வெளிவருகிறது. அதனால் எல்லா யூடியூபர்ஸ், அதாவது myv த்ரீக்கு சப்போர்ட்டாக பேசக்கூடிய உறுப்பினர்கள் எல்லோருமே எம்டி ஆன சக்தி ஆனந்தன் அவர்களை கூடிய விரைவிலே சந்தித்து சில கருத்துக்களை வந்து அவர்களிடம் பரிமாறணும் அப்படின்னு உறுப்பினர்கள் எல்லோருமே கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா myv three YouTubers பேசுவது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மைக்கு சம்பந்தமானது, உண்மைக்கு புறம்பானது அப்படின்னும், myv three உறுப்பினர்களுக்காக myv three YouTubers பேசுவது வந்து சட்டப்படியாக உரிமையா, உரிமை மறுக்கப்படுதா அப்படின்னும் எம்டி அவர்களை சந்தித்து பேசுவதாக ஒரு திட்டம் வந்து தீட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் myv three உறுப்பினர்கள், அதாவது myv three கம்பெனியில் வந்து உறுப்பினராக சேர்ந்து myv three கம்பெனியின் வளர்ச்சிக்காக, myv three உறுப்பினர்கள் பாதுகாப்புக்காக, இந்த ஒரு கம்பெனியின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் myv three யூடியூபர்ஸ்க்கு வந்து myv த்ரீயை பற்றி ஆதரவாகவும் கம்பெனியினுடைய நல்ல நல்ல பயன்களை கொண்டு வருவதற்கு வந்து myv three உறுப்பினர்களுக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிறத வந்து எம்டி அவர்களை சந்திப்பதற்காக திட்டம் ஒன்று தீட்ட போகிறாங்க. அதனால் வந்து இதற்கு இடையில சில யூடியூபர்ஸ் வந்து தலைமறைவாகிறாங்க. அவர்கள் வந்து அப்லோடு செய்த வீடியோஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணியிருக்கிறாங்க நிறைய யூடியூபர்ஸ். அதில் முக்கியமான யூடியூபர்ஸ் வந்து இந்த யூடியூப்லேருந்தே கம்ப்ளீட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா காலியாகிறாங்க. myv three பற்றி இனிமேல் அவங்க பேச மாட்டாங்க என்றும், myv three கம்பெனினா என்ன அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்து தெரியாது அப்படின்னும் நிறைய பேர் வந்து ஓட்டம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் அந்த பொது அறிவிப்பில், அதாவது எச்சரிக்கை அறிவிப்பில் என்ன தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, மைவி த்ரீக்கு எதிராக பேசுபவர்கள், மைவி த்ரீயை தவறாக பேசி உறுப்பினர்களை தவறாக வழிக்கு கொண்டு செல்பவர்கள், சக்தி ஆனந்தனை தவறாக சித்தரிப்பதில் அவங்கள மட்டும்தான் வந்து சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் மைவி த்ரீயை பற்றி நிறைய பேர் வந்து ஆதரவாகவும் சரி, உறுப்பினர்களுக்காக ஒரு ஒரு தொடர்ச்சி, அதாவது மைவி த்ரீயை பற்றிய நல்ல திட்டங்களை அறிமுகப்படுத்தி அந்த திட்டங்களால் நிறைய மக்கள் வந்து நல்ல நல்ல பயன்களை அடைச்சி இருந்துட்டு இருக்காங்க. நிறைய பணங்களை வந்து அவங்க சம்பாதிச்சு அவங்க வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்துடுது. அந்த ஒரு ஒரு பயன் வந்து எல்லா உறுப்பினர்களுக்கும் போகணும் அப்படின்னு சில யூடியூபர்ஸ் வந்து மைவி த்ரீக்கு ஆதரவாக பேசுனாங்க. இதெல்லாம் வந்து மைவி த்ரீ கம்பெனி எம்டியான சக்தி ஆனந்தர்களுக்கு வந்து வெட்ட வெளிச்சமாகவே தெரியும். அதனால் யார் யாரெல்லாம் வந்து ஆதரவாக பேசி கொண்டு இருக்காங்களோ அவங்க வந்து எந்த ஒரு பய எந்த ஒரு பயமும் இல்லாமல் எப்போதும் போல் அவங்கள செயல்படலாம் அப்படிங்கிறதான் வந்து உறுப்பினர்களோட நம்பிக்கையாக இருக்குது. ஏன்னா மைவி த்ரீ கம்பெனின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உறுப்பினர்களை வந்து சில பேர் வந்து அமைதியாக்க ட்ரை பண்ணுறாங்க. யூடியூபர்ஸை வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து எப்படியாவது மைவி த்ரீ கம்பெனி எப்படியாவது மூடிடணும், உறுப்பினர்களையும் யூடியூபர்ஸையும் வந்து மைவி த்ரீக்கு எதிராக செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற திட்டம் தீட்டிருக்கிறாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சில வீடியோஸில் சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் இப்போவும் நடக்கிறது. அதனால் வந்து எச்சரிக்கை அறிவிப்பில் வந்து மைவி த்ரீக்கு எதிராக பேசுபவர்கள் கம் my அதாவது எம்டிஏ பற்றி தரக்குறைவாக பேசுகிறாங்க. இதில் வந்து சில ஒரு தவறுகள் நடக்குது. யாருன்னா மைவி த்ரீக்கு ஆதரவாக பேச கொண்டிருக்கக்கூடிய யூடியூபர்ஸான வினோத் அபி அஃபீஷியல், இவர் என்ன பேசுகிறாருன்னா, மைவி த்ரீக்கு ஆதரவாக சில சமயங்களை பேசினாலும் சில சமயங்களை வந்து உண்மைக்கு புறம்பானதாகவும் கற்பனைக்கே எட்டாத, எம்டி அவர்களே கனவில் காணாத, எம்டி அவர்களே வந்து திட்டம் தீட்டாத சில கருத்துக்களை வந்து சில திட்டங்களை வந்து தனது யூடியூப்பில் வந்து பேசியிருக்கிறாரு. அதனால் உறுப்பினர்களே நம்பிக்கையை இழந்துட்டாங்க. உறுப்பினர்களே வந்து ஆச்சரியப்படும் அளவுக்கு அவருடைய எண்ணம் இருந்திருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில கருத்துக்களால் உறுப்பினர்களுக்கு வந்து சந்தேகம் எழும்புது. அதனால் அந்த வினோத் அஃபிஷியல் என்ற ஒரு சேனல் மேலேயும் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சிலர் கூறுகிறாங்க. ஏன்னா சட்டத்திற்கு புறம்பாகவும் பேசவும் கூடாது, மைவித்திற்கு எதிராகவும் பேசக்கூடாது. இருந்தாலும் உண்மைக்கு புறம்பாக சில தகவல்கள் வந்து அவர் வந்து வெளியிட்டு கொண்டே இருக்கிறார். அதனால் வந்து அவர் வந்து சில கருத்துக்களை வந்து அவங்க திருத்தம் செய்து உண்மை ஆக மட்டும்தான் பேசணும். மைவி த்ரீயுடைய எதிர்கால அப்டேட்டை வந்து உண்மையை நிலவரத்தை தெரிஞ்சு பேசணுங்கிறதான் வந்து நிறைய உறுப்பினர்களுடைய கருத்தாக இருக்குது.
எப்படியோ இந்த யூடியூபர்ஸ்க்கு வந்து ஒரு எச்சரிக்கை அறிவிப்பு தான் கொடுக்கப்பட்டிருக்குது. இது வந்து ஒரு நன்மையில் தான் முடியும் அப்படிங்கிறதான் வந்து எல்லோருடைய நம்பிக்கை. ஆனாலும் இந்த இந்த அறிவிப்பு யாரெல்லாம் வந்து மைவி த்ரீக்கு எதிராக பேசி கொண்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை மணி தான் அப்படிங்கிறதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.